கல்லூரியின் இறுதி ஆண்டின் கடைசி தேர்வு முடிவுகள் வந்தபோது தேன்மொழியின் கண்களில் கண்ணீர் மட்டுமே இருந்தது. அந்த உணர்வில் அவளது கண்களில் இருந்த கனவு கலையவில்லை. தேன்மொழி ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மாணவி. சிறு வயதிலிருந்தே அவளுக்கு கல்லூரி படிப்பை முடித்தவுடன் பெரிய நிறுவனத்தில் வேலைக்குச் சேர்ந்து குடும்பத்தின் வறுமையை போக்க வேண்டும் என்பதே ஒரே கனவு. குறிப்பாக கணினி அறிவியல் துறையில் சாதித்து கூகுள் போன்ற உலகளாவிய நிறுவனத்தில் வேலை பெற வேண்டும் என்று பகலும் இரவும் கனவு கண்டாள். ஆனால் விதி வேறு திட்டங்களை கொண்டிருந்தது. இறுதி ஆண்டு தேர்வில் ஒரு பாடத்தில் ஒரு சில மதிப்பெண்களில் தோல்வியடைந்தாள். உலகமே தலைகீழாக மாறியது போல் உணர்ந்தாள். வீட்டிற்குச் சென்றால் அப்பாவின் ஏமாற்றமான முகமும் அம்மாவின் கலக்கமும் அவளை மேலும் வாட்டின. அக்கம் பக்கத்தினர் சின்ன வயதிலேயே ரொம்ப புத்திசாலின்னு சொன்னாங்க, கடைசியில் இதுதானா என்று பேசுவது அவள் காதுகளில் விழுந்தது. இது அவளது மனதை மேலும் காயப்படுத்தியது. ஒரு சில நாட்களுக்குப் பிறகு ஒரு பிரபல நிறுவனத்தில் வளாக நேர்காணல் நடந்தது. தேன்மொழியின் வகுப்பு தோழர்கள் அனைவரும் ஆர்வத்துடன் அதில் பங்கேற்றனர். ஆனால் அவளால் செல்ல முடியவில்லை. அவளுடைய நண்பர்கள், நீயும் வந்திருக்கலாம், ஒருவேளை உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கும் என்று தேன்மொழியிடம் சொன்னபோது அவளுக்குள் ஒரு பெரும் கோபம் வந்தது. தனக்குத்தானே சவால் விடுத்துக் கொண்டாள், தோல்வி என்பது முடிவு அல்ல, அது ஒரு தொடக்கம். அன்று முதல் தேன்மொழி புதிய உத்வேகத்துடன் தன்னை தயார் செய்யத் தொடங்கினாள். அவளுக்குள் இருந்த கனவு குரல் மீண்டும் ஒலித்தது. மீண்டும் தேர்வு எழுதி வெற்றி பெறுவது மட்டுமல்ல, எதிர்கால வேலைக்கு தேவையான திறன்களை வளர்த்துக் கொள்ளவும் தொடங்கினாள். ஒருவேளை அவள் வாழ்க்கையில் ஒரு முறை தோல்வியடைந்தது ஒரு வரம் என்று எண்ணினாள். இணையத்தில் மென்பொருள் படிப்புகள், பல்வேறு திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் என அனைத்தையும் கற்றுத் தேர்ந்தாள். ஒருநாள் கூகுள் நிறுவனம் ஒரு இலவச மென்பொருள் போட்டி நடத்துவதாக ஒரு அறிவிப்பைக் கண்டாள். அதை பார்த்தவுடன் அவளுக்குள் பெரும் நம்பிக்கை பிறந்தது. போட்டியின் தலைப்பு கடைசி வாய்ப்பு. இந்த போட்டி தேன்மொழிக்காகவே நடத்தப்படுவது போல் இருந்தது. போட்டியின் விதிகள் மிக கடுமையானவை. ஆனால் அவளது விடாமுயற்சியும் ஏற்கனவே அவள் கற்றுக்கொண்ட திறன்களும் அவளை முன்னேற வைத்தன. பல நாட்கள் இரவுகள் தூக்கமில்லாமல் உழைத்தாள். தனது கடைசி முயற்சியாக அனைத்தையும் அந்த போட்டியில் கொட்டினாள். போட்டியின் முடிவுகள் வெளியாகும் நாள் வந்தது. தேன்மொழி பதற்றத்துடன் இணையதளத்தை திறந்து பார்த்தாள். முதல் வெற்றியாளராக அவளது பெயர் அறிவிக்கப்பட்டிருந்தது. அவளது கண்கள் மீண்டும் கலங்கின. ஆனால் இந்த முறை அது மகிழ்ச்சியால். கூகுள் நிறுவனம் அவளுக்கு பணிபுரிய வாய்ப்பளித்தது. தேன்மொழி தன் தந்தையின் கையை பிடித்துக் கொண்டாள். அப்பா, நான் கனவு கண்டது வீணாகவில்லை. நான் தோற்றது உண்மையாக இருந்தாலும் எனது நம்பிக்கை என்றாவது ஒரு நாள் கைவிடாது என்றாள்.
தேன்மொழியின் கதை கடைசி படியில் வந்த தோல்வி ஒரு கனவை கலைக்காது என்பதை உலகுக்கு உணர்த்தியது. ஒருமுறை விழுந்தாலும் எழுந்து ஓட வேண்டும் என்ற பாடத்தை அவள் அனைவருக்கும் கற்பித்தாள். அவளுடைய வாழ்க்கை ஒரு உதாரணம். ஒரு கனவை அடைய நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான், அது மீண்டும் மீண்டும் முயற்சிக்க வேண்டும். வெற்றி பெறும் வரை போராட வேண்டும்.